வணக்கம் நல்லுள்ளங்களே, நான் தான் உங்கள் வில்சன் பேசுகிறேன். இதுவரை ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி டே 11. என்னடா டே 11 கேட்டிங்கன்னா, நம்ம டெலிவரி வேலை பார்த்து 50,000 ரூபா ப்ராஃபிட்காக போராடிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ புதுசாக யாராச்சும் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான ஆளில் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 5538 7393. Okay, order ID என்ன அது? No, thank you sir. Thank you guys. ஒரு வழியாக 2 ஆர்டரையும் டெலிவரி பண்ணியாச்சு. நம்ம ஒரு ஆர்டர் தான் நான் எடுத்தேன். எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கப்ப இன்னொரு ஆர்டர் போட்டாங்க பிக்கப்பு. அப்படியே 2 ஆர்டரையும் சேர்த்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே டெலிவரி பண்ணியாச்சுங்க. அந்த ஆர்டருக்கு ரெண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? 64 ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம எத்தனை மணிக்கு லாகின் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, ஷார்ப்பாக 12 மணிக்கெலாம் லாகின் பண்ணியாச்சுங்க. ஏன்னா நம்ம டேட்டை நம்ம முடிச்சுட்டு நம்ம போய் சீக்கிரம் தூங்கிட்டோமா, அதனால் வந்து சீக்கிரம் தூங்கினால சீக்கிரம் எந்திரிச்சாச்சுங்க. 12 மணிக்கெலாம் ஷார்ப்பாக ஆன்லைன் பண்ணிவிட்டு அப்படியே ஜோனுக்கு வந்துக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட் ஆர்டரே நமக்கு 12:20க்கு தான் வந்துச்சு. பரவாயில்ல, 12:20க்கு வந்தாலும் 64 ரூபா போட்டாங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஜோனை விட்டு வெளியே இருக்கேன். நான் தான் ஜோனுக்குள்ளே போயிட்டுருக்கேங்க. அப்படியே நம்ம அடுத்த ஆர்டர் போட்டோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணுறேன். நான் 9390. தேங்க்யூண்ணா. ஜிபேவா மேம்? இந்த ஓகே மேம், வந்துருச்சு. Thank you ma'am. ம் அண்ணா 8343ண்ணா. தேங்க்யூண்ணா. ஓகே கைஸ், நம்ம மல்டி ஆர்டர் 2 ஆர்டர் போட்டாங்கல்ல, அந்த ஆர்டரு அதுக்கப்புறம் வந்து ஒரு 80 ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க. இப்போ அதையும் கொடுத்து முடிச்சாச்சு. ஸோ மறுபடியும் இந்த ஆர்டரு என்னன்னு கேட்டிங்கன்னா லாங் ஆர்டர் தான் நமக்கு போட்டிருக்காங்க. அப்பா தேங்க்யூண்ணா.
காய்ஸ், கரெக்டாக மணி 3 மணி ஆகிடுச்சுப்பா. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னா 310 ரூபா பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் 7 ஆர்டர் பார்த்துட்டோம். நேற்றை விட இன்றைக்கி 40 ரூபா எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து ஆர்டர் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பரவாயில்லங்க. நம்ம ஆன்லைன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஆர்டர் ஃப்ளோ நல்லா தான் இருந்துச்சு. என்ன ஒரு 2 லாங்கு தூக்கி விட்டாங்க, அதில் தான் அமௌண்ட் ஏறிடுச்சு. இல்லாட்டினா அந்த 250 280 அந்த மாதிரி தாண்டவே தாண்டாது, அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆர்டர் ஃப்ளோ நல்லா இருந்துச்சுன்னா வந்து கூடயே வருங்க. ஒரு இப்போ என்ன 310 ரூபா வந்திருக்கா, சில நேரம் 400 ரூபா கூட வரும், அந்த மாதிரியும் இருக்கும். அப்புறம் மக்களே, நம்மளுக்கு ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. நேற்று வந்து என்ன பண்ணானுங்க, ரூம் பக்கத்தில் போட்டானுங்க, போய் சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி வந்து அடிச்சு தூக்கிட்டாங்க. நான் இப்போ வந்து சைதாப்பேட்டுக்கிட்ட இருக்கேன். இங்கனக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே 4 மணிக்கு மேலே கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஓகே மக்களே, நம்ம வந்து நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் இருக்குல்ல, அதையும் முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக 4 மணிக்கு அப்படியே முதல் ஆர்டரை சந்திக்கிறேன் மக்களே. உறவுகளே, நான் வந்துட்டேன்ப்பா. நான் 4 மணிக்கு கரெக்டாக லாகின் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் தானே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்தில் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு, ஆனால் நான் இங்கனக்குள்ளே கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிறேண்ணா அப்படின்னு ஹோட்டலில் இருக்கிற அண்ணன்ட்ட கேட்டேன். உட்காந்துக்கப்பா, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக ஒரு சேரை பிடிச்சி உட்காந்துட்டேங்க. உட்காந்துட்டு நம்ம அப்புறம் எடிட்டிங் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருந்தோமா. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக 4 மணிக்கு லாகின் பண்ணிட்டேன். ஆர்டரும் டக்குன்னு போட்டாங்க. எங்கே போட்டாங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே போட்டாங்கங்க. ஏன்னா இங்கே எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு அப்படியே பின்னாடி இருந்துச்சு. இப்போ நான் வந்து யூட்டர்ன் அடித்து இப்போ போயிட்டுருக்கேங்க. கரெக்டாக 600 மீட்டர் தான் பிக்கப் போட்டாங்க. 6.5 ட்ராப்பு. எத்தனை அமௌண்ட் எவ்வளோ போட்டாங்கன்னா 78 ரூபா போட்டாங்கங்க. பரவாயில்ல, எப்படா வில்சன் ஆன்லைன் வருவான், ஆன்லைன் அப்படி டச் பண்ண தான் அவருக்கு ஆர்டர் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். அப்படி எப்பயுமே சரிங்க. 4 மணிக்கு கரெக்டாக லாகின் பண்ணுவேன்னா லாகின் பண்ண அடுத்த செகண்ட்லேயே ஆர்டர் வந்துடுதுங்க. என்னன்னே தெரியல. அப்புறம் வந்து 4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் அப்படியே ஆர்டர் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. நம்ம வந்து நீங்கள் ஜொமேட்டோ சப்போஸ் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா இல்லை ஓட்ட போகிறீங்கன்னா 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் ஓட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 to 4 ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டை போட்டு அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பார்த்தாலும் சரி, 11 மணி வரைக்கும் பார்த்தாலும் சரி, இல்லை லேட் நைட்டு ஒரு 2 1 அந்த வரைக்கும் பார்த்தாலும் சரி, இடையில ஒரு மணி நேரம் பிரேக் விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கண்டினியூவாக வரும். நீங்கள் முன்னக்கூட்டியே வந்து ஸ்லாட்டை ஒரு 10 கிக்ஸு 12 கிக்ஸு அந்த மாதிரி புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், இவன் இருப்பான்டா நம்மளுக்கு கிடச்சாண்டா இன்றைக்கி ஒரு கொத்தடிமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல்லாக உட்காந்துக்கிட்டே தான் இருக்கணும். அவன் இஷ்டத்துக்கு தான் அப்புறம் அமௌண்ட்டு போடுவான். அமௌண்ட்டும் ஏறாது, லாகின் ஹவர்ஸு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். நம்ம அடுத்து ஆர்டரை பிக்கப் பண்ண வந்தாச்சு. டக்குன்னு பிக்கப் பண்ணிவிட்டு 6 கிலோமீட்டர் போகணும்ல, 6.5 கிலோமீட்டர் போகணும். அப்படியே போய் கஸ்டமர் கேர்ல டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு அப்படியே 12 மணி வரைக்கும் அனல் பறக்கணும், சும்மா தெறிக்க விடணும். இனிமேல் நம்ம தான் இனிமேல் நம்ம தான் எல்லாமே, அவ்வளோதான். ஆர்டரை போட்டாங்க, இனிமேல் நம்ம தான். அண்ணா 7499. தேங்க்யூண்ணா. உறவுகளே, கரெக்டாக ஆர்டரை டெலிவரி பண்ணியாச்சுங்க. நம்மளுக்கு அமௌண்ட்டு வந்து 78 ரூபாயாக வந்துருச்சுங்க. அப்புறம் மக்களே, கேஷ் ஆன் டெலிவரி வந்து ஆப்ஷன் வந்துருக்குங்க, ஒரு ஆப்ஷனு. இப்போ வந்து ஒரு 300 ரூபா கேஷ் ஆன் டெலிவரி வருதுன்னு வைங்க. 273 ரூபா இப்போ கஸ்டமருக்கு வந்துச்சு. அவர் 300 ரூபா கொடுத்தாரு. என்கிட்ட சேஞ்ச் இல்லை, அதனால் வந்து நான் 300 ரூபா வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கியிருக்கேன் அப்படின்னு அப்டேட் பண்ணோம்னா மீதி உள்ள பேலன்ஸ் வந்து ஜொமேட்டோலேருந்து உடனே அவங்களுக்கு கிரெடிட் ஆயிருங்க. அது பரவாயில்ல, இந்த ஃபியூச்சர் கொண்டு வந்தது கஸ்டமருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. திடீர்னு என்கிட்ட வந்து சேலஞ்ச் இருக்கா, சேலஞ்ச் இருக்க பாருங்க, சில நேரம் நம்மகிட்ட வந்து சேஞ்ச் இருக்காதா, அதனால் வந்து இந்த ஃபீச்சரை கொண்டு வந்துட்டாங்க. இதுவும் பெஸ்ட்டு தான். சேஞ்ச் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு அலைய தேவையில்ல, கஸ்டமரும் ப்ரெஷர் ஆக தேவையில்ல, நம்மளும் போய் பக்கத்தில் கடையை எங்கே இருக்குது, சேஞ்ச் எங்கே இருக்குது கிடைக்கும் அப்படின்னு அலைய தேவையில்லைங்க. கரெக்டாக அவங்க 300 ரூபா கொடுத்தாங்க. கலெக்ட் பண்ணியிருக்கேன் நான் 300 ரூபாயை அப்படின்னு இப்போ டைப் பண்ணேன். மீதி உள்ள பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் உடனே கிரெடிட் ஆகிடுச்சுங்க. பரவாயில்ல, இப்படி ஒரு அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க ஜொமேட்டோவில். அப்புறம் உறவுகளே, ஒரு சின்ன சங்கட்டமான விஷயம் என்னாச்சுன்னா, நான் வந்து ரூமுக்கு போயிட்டேன் சாப்பிட்றதுக்கு போனேன்னா அங்கே வந்து டெய்லி நம்மளை என்னை எழுப்பி விடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் ஒரு அண்ணனை. அந்த அண்ணன் படுத்திருந்தாரு. என்னண்ணா ரூமுக்கு வந்துட்டீங்க, இன்றைக்கி வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சுடா, அதான் நான் பஞ்சரை பார்த்துட்டு அப்படியே ரூமுக்கு வந்தேன்டா, பார்த்த அமௌண்ட்டு ஃபுல்லாக அப்படியே அதுக்கே செலவாயிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டல்லாக பேசிக்கிட்டு இருந்தாருங்க. என்ன பண்ணுறது, சில நேரம் வந்து நம்மளுக்கு எனக்கும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அனுபவிச்சிருக்கேங்க. சில நேரம் வந்து நான் அன்றைக்கெலாம் ஒரு நாள் பார்த்ததே 400 ரூபா தான். அந்த 400 ரூபா மொத்தமாக தூக்கிட்டு போய் பஞ்சர் பார்க்குறதுக்கு தாங்க கொடுத்தேன். அந்த மாதிரி தருணமாக எனக்கு நடந்திருக்கு. என்ன பண்ணுறது, சில நேரம் அப்படி தான் ஆகும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சரிண்ணா விடுண்ணா, நான் கொடுத்துட்றேண்ணா அந்த அமௌண்ட்டை, நான் அவனுக்கு கொடுக்குறேண்ணா, ஒரு நாள் கொடுக்குறேண்ணா நான் அப்படி சொன்னேண்ணா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏய் நானே பயங்கர டென்ஷனில் இருக்கேன்டா, பேசாமல் போடான்ட்டு அப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சரிண்ணா நீ தூங்குண்ணா, நான் எடிட் ஒர்க் இருக்கே, சாப்பிட்டுட்டு அப்படியே திரும்ப போகணும், நீங்கள் தூங்குங்க, போகிறீங்களா இல்லையான்னு கேட்டேன். அவர் 6 மணிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாருங்க. பாவங்க, கண்டிப்பாக நான் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுங்க. ஏன்னா அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. எப்படின்னா டெய்லி அவர் தான் என்னை எழுப்பி விட்றாரு. அதனால் வந்து அவருக்கு உதவி பண்ணுறதுல தப்பே கிடையாது. இங்கே பாருங்கள், நான் பேசிக்கிட்டே ஆர்டரை பிக்கப் பண்ணுறதுக்கு வேறு ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கேன். காய்ஸ், ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சுப்பா. நம்ம இப்போ என்னடானா, நம்ம இந்த இங்கே வந்து பிக்கப் பண்ணோம்ல, பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்னொரு ஆர்டரை போட்டு விட்டாங்க. மொத்தமாக சேர்த்து 5 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க.
எங்கடான்னு கேட்டிங்கன்னா அந்த இப்படி இங்கிட்டு போகிற வழியில் தான் ஆர்ஆர் பிரியாணியில் போட்டிருக்காங்க. சேலம் ஆர்ஆர் பிரியாணி அந்த இதில் தான் போட்டிருக்காங்க. 4706. இந்த ஓகே, தேங்க்யூண்ணா. காய்ஸ் இப்போது 2 ஆர்டர் வந்துச்சா? 2 ஆர்டரில் வந்து ஒரு ஆர்டரை டெலிவரி பண்ணியாச்சுங்க. இந்த கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணாருங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, என்னங்க எங்கேயோ போய் நிற்கிறீங்க, என் லொக்கேஷனுக்கு வராமல் ராங் ரூட்டில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னார். இல்லை சார், நான் எனக்கு வந்து மல்டி ஆர்டர் போட்டிருக்காங்க, இன்னொரு ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா, ஏங்க உங்களை யாருங்க அந்த ஆர்டர்லாம் போய் பிக்கப் பண்ண சொல்கிறா? நான் இங்கே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, சீக்கிரம் வாங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னாரா. சார் நான் ஒன்றும் பண்ண முடியாது சார், ஜொமேட்டோவில் வந்து மல்டி ஆர்டர் போடுவாங்க, டபுள் ஆர்டர் பிக்கப்பு, உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டு அடுத்து இன்னொரு கஸ்டமருக்கு போய் கொடுக்கணும் சார், அதான் சார் மல்டி ஆர்டரு. ஓ அப்படியா, சரி எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்டு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாருங்க. அவர் லொக்கேஷன் போகிறதுக்குள்ளேயும் எப்போ வரீங்க, எங்கே வந்துட்டு இருக்கீங்க, ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க அவர் லொக்கேஷனை போகிறதுக்கு. அந்த 3 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளேயும் எத்தனை தடவை காலு, எப்பா எனக்குன்னு 4 கஸ்டமர் இப்படி வந்துடுறாங்க ஒரு நாளைக்கு, என்ன பண்ணுறது? இப்போ வந்து ரெண்டாவது ஆர்டர் கொடுக்குறதுக்கு போய்கிட்டு இருக்கேங்க. ப்ரோ ஆன்லைனில் பே பண்ணிடுறீங்களா?
மட்டன் பிரியாணி.
ஆமாம், மட்டன் பிரியாணி இதோ வரோம். கைஸ் இப்போ கரெக்டாக மணி 6:30 ஆகுது. கரெக்டாக நம்ம இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னா, எத்தனை ஆர்டரு, 9 ஆர்டர் பார்த்துருந்தோம். 9 ஆர்டருக்கு கரெக்டாக 662 ரூபா வந்திருக்கு. இன்சென்டிவ் எதுவும் ஆட் ஆகலை. இன்னும் 5 கிக்ஸ் முடிக்கணும். 5 கிக்ஸ் முடித்தா தான் அந்த 190 ரூபா இருக்குது. அது வந்து இப்போது கரெக்டாக 7 to முடிஞ்சிருச்சு. 7 to 9 முடிஞ்சிருச்சுன்னா கரெக்டாக அந்த கிக்ஸ் ஆட் ஆயிரும். 190 ரூபா. இப்போ வரைக்கும் 662 ரூபா பார்த்துருக்கோங்க. ஓகே மக்களே, நான் வந்து அப்படியே பீக் அவர் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது. கரெக்டாக 6:50. அப்படியே பீக் அவர் ஸ்டார்ட் ஆன பிறகு 7 to 9 order பார்த்துட்டு அப்படியே 9 மணிக்கு மேலே அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. 2463 அதான் வரேன். 2463. ஆ okay okay, thank you bro.
இது அது ஏன் கிழிச்சு அது இருந்தால் என்னென்ன அதில்
நீங்கள் மற்ற கணக்கு கொடுப்பீங்களோன்ட்டு நான் நினச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதில் என்ன, அதான் நம்ம ஃப்ரெண்டு தான் அது.
ஓ
எவ்வளோண்ணா?
372ண்ணா.
500 தருவார், வாங்கிட்டு வா.
இந்த
எதுவும் சொல்லாத சார்.
அப்பாடி கைஸ், கரெக்டாக மணி எத்தனை ஆச்சுன்னா மணி 10:30க்கு எடுத்த ஆர்டரு இப்போ மணி 19 ஆயிடுச்சுங்க. இந்த ஆர்டருக்கு 30 ரூபா பக்கமாக தான் போட்டிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துட்டோம்னு கேட்டிங்கன்னா 1006 ரூபா பார்த்துருக்கோம் கரெக்டாக 1006. அதுக்கப்புறம் வந்து இன்சென்டிவ் வந்து 170 ரூபா ஆர்டர் இருக்குங்க. இன்றைக்கி வந்து 12 கிக்ஸு 29 ஆர்டருக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா எத்தனை 300 ரூபா தான் போட்டிருக்காங்க. இந்தா பாருங்க, பக்கம் பக்கமாக போடுறாங்க. ஸோ கடவுளே அப்பா, 170 ரூபா தான் ஆடாயிருக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்தது. என்ன இந்த கரெக்டாக ஒரு 7 மணிக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு இப்போது ஒரு லாங் ஆர்டர் போட்டானா, அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து பக்கம் பக்கமாக தாங்க போடுறான். 32 ரூபா அந்த மாதிரி தான் போடுறான். 30 ரூபா, அதுக்கப்புறம் 28 ரூபா. இந்த ஆர்டருக்கே ரொம்ப பக்கமாக தாங்க போட்டிருக்கான். 416ண்ணா.
அதான் ஒரே ஒரு கோக் மேலே இருக்க கோக் எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே, 56 22.
அண்ணா பீஃப் ஃப்ரைட் ரைஸ் இன்னொன்று எவ்வளோண்ணா? அஜினமோட்டோவில்.
உறவுகளே, கரெக்டாக மணி 11:30 ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோங்க. இது எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டிங்கன்னா 13.7 போட்டுருந்துச்சு பிக்கப் பண்ணுறப்ப. பெரிய பல்க் ஆர்டருங்க. அமௌண்ட் வந்து எவ்வளோ போட்டிருந்தாங்கன்னா 126 ரூபா போட்டிருந்தாங்க. எப்படியும் நமக்கு வந்து ரிட்டர்ன் காசு எல்லாம் சேர்த்து ஒரு 140 ரூபா கிட்ட வரும் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துருக்கோன்னா 1254 ரூபா பார்த்துட்டோங்க, இன்சென்டிவ் எல்லாத்தையும் சேர்த்து. அப்புறம் என்னங்க, மணி 11:30 ஆகிடுச்சு. இந்த ஆர்டரை கொடுக்கறதுக்கு எப்படியும் ஒரு 12:15 அந்த மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? கரெக்டாக 7 கிலோமீட்டர் இருக்குங்க இன்னும். கைஸ், ஒரு வழியாக ஆர்டரை கொடுத்தாச்சுப்பா. இப்போ வந்து நம்ம கொடுத்து முடித்த உடனே ஒரு ஆர்டரை போட்டாங்க, KFCயில் போட்டாங்க. இது எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் லாங்காக போட்டாங்க. 9 கிலோமீட்ரு 96 ரூபா போட்டிருக்காங்க. பரவாயில்லைங்க, இன்றைக்கி நைட்டுக்கு மேலே லாங்காக போடுறாங்க. எப்படி சொல்கிறது, கரெக்டாக மணி 12:15. நம்மளுக்கு எத்தனை மணிலேருந்து திரும்ப பக்கமாக போட்டாங்க? கரெக்டாக ஒரு 10 மணிக்கு மேலேருந்து தான் பக்கமாகவே போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11:30 போல் ஒரு லாங்கை போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ போய் பிக்கப் பண்ணிவிட்டு மறுபடியும் 9 கிலோமீட்ரு போகணுங்க. இது எங்கே தூக்கி போட்டிருக்காங்கன்னு தெரில. டைம் வேறு அன்டைம் ஆயிடுச்சு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் தூக்கி 6 அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஸ்டேடியம் விட்டே 6 அடிப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்டேடியம் விட்டு வெளியே. அது மாதிரி ஜோனை விட்டு வெளியே ஒரு 6 அடிச்சிருவான். இப்போ அண்ணா 5756ண்ணா, 5756.
Mini biryani right?
Mini chicken 65 biryani.
65. Mini 65. Ah, yeah, this.
தேங்க்யூண்ணா.
இங்கே அம்பத்தூரில் நிற்க.
இந்தாங்கண்ணா, தேங்க்யூண்ணா. அப்பாடி. அண்ணா 7317.
Chicken rice.
ஆமாம், ரைஸ். தேங்க்யூண்ணா. உறவுகளே, கரெக்டாக மணி 3 மணி ஆகிடுச்சுங்க. எல்லா ஆர்டரையும் கொடுத்து முடிச்சாச்சு. ஸோ நம்ம வந்து 1922 ரூபா பார்த்துட்டோம். பெட்ரோல் ஒரு 300 ரூபா இன்றைக்கி போட்டோங்க. பெட்ரோல் 300 ரூபா போட்டாச்சு. அதுக்கப்புறம் மதியானம் நான் இன்றைக்கி போய் வீட்டில் தான் சாப்பிட்டேன்னா, அதனால் வந்து மதியான செலவு, சாப்பாடு செலவு இன்றைக்கி போகலை. அதுக்கப்புறம் என்னது டீ செலவு, அப்புறம் ஒரு வடை சாப்பிட்டேங்க சாயங்காலம். அதாவது நான் ஒரு 6 மணி அந்த மாதிரி சாப்பிட்டேன். அதுக்கு வந்து ஒரு 30 ரூபா போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு மேலே வந்து ஒரு மசால் பூரி சாப்பிட்டேங்க. அதுக்கு ஒரு 25 ரூபா போயிடுச்சுங்க. அப்போது எல்லா செலவும் போக இன்றைக்கி ப்ராஃபிட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1567 ரூபா பார்த்துட்டோங்க இன்றைக்கி ப்ராஃபிட்டு, டே 11க்குரிய ப்ராஃபிட். அப்புறம் அவ்வளோதாங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சிட்டு வந்துட்டோம். டே 1ல் டே 10ல் வந்து கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை நம்ம தூக்கிடலாம். அது எப்போனாக்க நான் வந்து அந்த டே 10லேயே சொல்லியிருந்தேன், கடைசி 2 நாளில் வந்து எஃபோர்ட் போட்டோம்னா அந்த மீதி அமௌண்ட்டை எடுத்துடலாங்க. நான் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் ஒரு 3 மணி வரைக்கும் பார்ப்போம். லாஸ்ட்டு 2 நாள் எஃபோர்ட் போட்டு எடுத்துட்டோன்னா கண்டிப்பாக எடுத்துடலாம், தூக்கிடலாம் அமௌண்ட்டை. ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, டே 12ல் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.